நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. உங்ககிட்ட ஒரு மொபைல் இருந்தால் போதும், நாங்கள் கொடுக்கக்கூடிய போஸ்டரை Facebook, Instagram, WhatsApp இதில் share பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 5000த்துலேருந்து நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இந்த பார்ட் டைம் ஜாப்பை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய உஸ்குலா பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் என்ற கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் ஆல் WhatsApp பண்ணுங்க. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு கை நிறைய சம்பாதிங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
தன்னை அறிவதற்கான ஓர் உன்னத கதை. பல நேரங்களில் நாம் மன அமைதி இன்றி வாழ்வதற்கு நாம் பேசும் பேச்சுக்களே காரணமாக அமையலாம். தேவையில்லாத பேச்சுக்களால் உடல் சக்தியும் மனசக்தியும் இழந்து நாம் யார் என்பதை நாம் அறியாமல் இருந்துவிட்டு இப்புவியை விட்டு சென்று விடுகிறோம். அமைதியின் சக்தியை அறியவும் நாம் யார் என்பதை உணரவும் ஒரு தத்துவ கதையை இதில் பார்ப்போம். வானாந்திர தேசம் ஒன்றில் குரு ஒருவர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவருக்கு மொத்தம் 10 சீடர்கள் இருந்தனர். அதில் கர்ணன் என்ற ஒரு சீடனுக்கு மட்டும் பேசுவது என்றால் மிகவும் பிடிக்கும். அவன் பேசுவதற்காகவே பிறரை பற்றி குறை கூறுவதும் பிறர் தன்னை மதிப்பதற்காக அவர்களுடன் உரையாடி அவ்வுரையில் வெல்வதும் அவனது வழக்கமாக வைத்திருந்தான். அவன் மிகச் செல்வ செழிப்புடன் வாழ்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவன். ஆனால் துறவு வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள ஏதோ ஒன்று இருக்கிறது என்று இந்த குருவிடம் சீடனாக சேர்ந்துள்ளான். அதனால் எப்பொழுதும் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணம் அவனுக்குள் இருக்கும். ஒரு நாள் தன் 10 சீடர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்தார். அந்த போட்டி என்னவெனில், உங்களுக்கு கடுமையான ஒரு உறுதிமொழியை நீங்களே எடுத்துக்கொண்டு அதை 30 நாட்கள் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதை கேட்ட மற்ற சீடர்கள் ஏற்றுக்கொண்டு உறுதிமொழியை பின்பற்ற ஆரம்பித்தனர். கர்ணனுக்கு ஒரு எண்ணம், நான் இவர்களை விட சிறந்த சீடன், அதனால் என் உறுதிமொழி எதுவாக இருந்தாலும் அது எளிமையாகத்தான் இருக்கும். அதனால் குருவிடம் சென்று அவர் கூறும் உறுதிமொழியை நான் பின்பற்றுவேன் என்று குருவை காணச் செல்கிறான். குருவிடம் சென்று கர்ணன் கூற, குரு சிரித்தவாறு, சரி, நான் உனக்கு ஒரு உறுதிமொழியை தருகிறேன், அதை நீ 30 நாட்கள் கடைபிடி என்றார். என்ன உறுதிமொழி என்றால், 30 நாட்களும் நீ பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும். இதை கேட்ட கர்ணனுக்கு, இவ்வளவுதானா, நான் இதை எளிமையாக முடித்து காட்டுகிறேன் என்று குருவிடம் கூறி சென்றான். முதல் நாள் அவனுக்கு இந்த உறுதிமொழி அவ்வளவு பெரிய விஷயமாக தெரியவில்லை. இரண்டாவது நாள் அவன் உடன் இருக்கும் நண்பர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தவுடன் அவனுக்கு பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதனால் தன் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் மீண்டும் கோவிலில் சென்றான்.
குருவே, நீங்கள் கூறிய உறுதிமொழியை என்னால் கடைபிடிக்க முடியாதது போல் தோன்றுகிறது. அதனால் நான் இந்த உறுதிமொழியை இப்போதே விட்டுவிடவா என்று எழுதி காண்பித்து கேட்டான். குரு இவனை பார்த்து சிரிப்பது போல் பார்த்துவிட்டு, உன்னால் முடியாது என்று எனக்கு தெரியும், ஆனால் முயற்சி செய்து பார் என்று கூறினார். குருவின் சிரிப்பினை ஏற்றுக்கொள்ள முடியாதவன், சரி நான் செய்கிறேன் என்று மீண்டும் தன் குடியலை நோக்கி சென்றான். வீட்டிலேயே அமைதியாக யாருடனும் பேசாமல் இருந்தான். இவனுடன் இருந்த சீடர்களுக்கு எல்லாம் மிகுந்த ஆச்சரியம். கர்ணனா இப்படி மாறிப்போனது? அவனால் பேசாமல் ஒரு கணம் கூட இருக்க முடியாதே, ஆனால் எப்படி இவன் பேசாமல் இருக்கிறான் என்று வியந்து பார்த்தனர். 30 நாட்கள் நெருங்க நெருங்க இவன் மனதில் பல கேள்விகள் எழுந்து கொண்டே இருந்தது. அவனால் அந்த கேள்விகளை மட்டும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் மீண்டும் குருவை காணச் சென்றான். குருவே, என்னால் இப்பொழுது அமைதியாக இருக்க முடிகிறது, ஆனால் சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை. என்னுள் பல கேள்விகள் இருக்கிறது. இந்த நிலை இப்படிதான் இருக்குமா, இல்லை நான் இன்னும் ஆழ்ந்து அமைதியாக இருக்க வேண்டுமா என்று கேட்டான். குரு சிரித்து கொண்டே, நீ மனதளவிலும் அமைதியாக இருக்க வேண்டும். அது இங்கு இருக்கும் சத்தங்களால் உனக்கு கிடைக்காது. ஆனால் நீ காட்டை நோக்கி செல், அங்கு கொஞ்ச காலம் இருந்து விட்டு வா என்றார். சீடனும் இது நல்ல யோசனையாக இருக்கிறதே என்று காட்டை நோக்கி செல்கிறான். இவன் சென்று 30 நாட்கள் மேலாகிறது. ஆனால் இன்னும் ஆசிரமத்திற்கு திரும்பவில்லை. உடன் இருந்த சீடர்கள் காட்டிலிருந்து விலங்கு ஏதாவது அவனை அடித்து உண்டு இருக்கும் என்று நினைத்தனர். இதை குருவிடம் கேட்டனர். அவன் சரியான காலத்தில் இங்கு வருவான், அதனால் யாரும் பயப்பட வேண்டாம் என்றார். ஒரு நாள் கர்ணன் காட்டிலிருந்து நடந்து வந்தான். அவனது உடல் மட்டுமின்றி கண்ணும் சாந்தத்தின் ரூபமாய் சீடர்களுக்கு தெரிந்தது. இதை பார்த்து ஆச்சரியத்தில் கர்ணனிடம் சென்று, நீ எப்படி இப்படி மாறினாய் என்று கேள்விகள் எழுப்பினர். என் மனக்கேள்விகளை கட்டுப்படுத்தி அமைதியை பெற்றதனால் என்னால் அமைதியாக இருக்க முடிந்தது என்றான். முன்பு ஏதேனும் கேள்வி கேட்டால் அதிகமாக பேசுபவன் இன்று கேட்டதற்கு சரியாகவும் தத்ரூபமாகவும் பதில் சொன்னான் என்று சீடர்கள் கர்ணனை வியந்து பார்த்தனர். குருவிடம் சென்று ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு மீண்டும் காட்டிற்கே சென்று விட்டான்.